ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிராண்ட்மா. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க போகிறோம். என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஆளுன்னு ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் டச் பண்ணால் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் நான் கிடச்சிடும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
இப்போ வெண்டைக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்கிறேன். வெண்டைக்காய் கால் கிலோ வாங்கி இது மாதிரி கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு, ஒரு அஞ்சாறு பூண்டு பல், கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ வந்து நான் மண் சட்டியில் தாங்க செய்ய போகிறேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. அதில் கடுகு உளுத்தம்பருப்பு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் சீரகம், அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி அதையெல்லாம் போட்டுடுங்க. பூண்டையும் இப்போ போட்டுடலாம். இப்போ வெங்காயம், சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் கிடைக்காதவங்க பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதை போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க. இப்போ வந்து கட் பண்ணியிருக்கிற அந்த வெண்டைக்காயையும் ஆட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காயை நல்லா அந்த ஆயிலில் வந்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. எல்லா இடத்துலையும் அந்த ஆயில் படுற மாதிரி. நீங்கள் அந்த வெண்டைக்காயில் ஒரு ஸ்டிக்கினஸ் இருக்கும், அதெல்லாமே போகிற வரைக்கும் வதக்கணும். இப்போ கொஞ்சம் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளும் ஒரு டீஸ்பூன் உப்பும் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா வந்து வதக்கி எல்லா இடமும் படுற மாதிரி அந்த உப்பு மஞ்சத்தூளும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கிளறியாச்சு. ஒரே ஒரு நிமிஷம் மூடி வைக்கலாம். கொஞ்சம் கூட வழுவழுப்பே இல்லாமல் இருக்கும். பாருங்கள், ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை வந்து நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அந்த வேர்த்து வர்ற தண்ணியை வந்து நான் அதில் காயிலேயே தான் விட்டுடுவேன். மூடியில் வேர்த்து விடுற தண்ணியை அந்த தண்ணியிலே காயும் வெந்துடும். அந்த ஸ்டிக்கினஸும் எல்லாமே போயிடும். ஒரு ரெண்டு மூணு தடவை அப்பப்போ மத்தியில் நாங்கள் திறந்து இது மாதிரி கிளறி விடணும், அடி பிடிக்காமல் இருக்கிற மாதிரி. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு தான் செய்யணும். இப்போ மறுபடியும் மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு நாலு தக்காளி நான் எடுத்திருக்கேன். புளியும் ஒரு சின்ன நெ நெல்லிக்காய் அளவுக்கு தான் ஊற வச்சுருக்கிறதுனால தக்காளி நிறையா போட்டுக்கலாம். தக்காளி அது மாதிரி கட் பண்ணி நல்லா டொமேட்டோ பியூரியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ அந்த பச்சை கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். ப்ரௌன் சுகர் ப்ரௌன் சுகர் இல்லைன்னா ஒயிட் சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். அந்த காயோட பச்சை கலர் மாறாமல் அப்படியே பச்சையாகவே கிடைக்கும் எங்களுக்கு. இப்போ இதையும் நல்லா கிளறி விட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். இப்போ டொமேட்டோவும் நல்லா மிக்சியில் போட்டு அடித்து ஒரு பியூரியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காயும், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு பத்து பன்னெண்டு ம மிளகு அதையும் போட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அப்பப்போ மத்தியில் நீங்கள் தண்ணி அதை மூடியை திறந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதிலே அந்த காய் வந்து நல்லா வெந்து வந்துடும். இந்த ஸ்டிக்கினஸ் எல்லாமே போன அப்புறம் தான் நாங்கள் அடுத்தடுத்த ஸ்டெப்பு நாங்கள் என்ன செய்யணும்னு செய்யணும். இப்போ அந்த தேங்காயும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு.
பாருங்கள், நான் ஒவ்வொரு தடவை திறக்கிறப்பவும் அந்த தண்ணியை வந்து நான் அதிலேயே தான் விட்டுடுவேன். அந்த மூடியில் அந்த உப்பு போட்டதுனால வேர்த்து விடும் தண்ணியை. அந்த தண்ணியிலேயே அந்த காய் வெந்துடும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் கூட அந்த ஸ்டிக்கினஸ்ஸே இல்லாமல் நல்லா காய் வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ அதுக்கு வந்து தேவையான அளவு சாம்பார் பொடி இல்லை குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டுமே ஒன்று தான். நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் போடுறேன். ஒரு டீஸ்பூன் தனியா பவுடரும் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் அந்த காயில் வந்து எல்லா இடமும் நல்லா பிளெண்ட் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும். சாம்பார் பொடியும் தனியா பொடியும் எல்லாமே செய்கிறப்போ நாங்கள் வந்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சுக்கணும். இந்த கிரேவி வந்து சாப்பாட்டுக்கு சப்பாத்திக்கு எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் ஃபில்ட்ரு பண்ணியிருக்கிறேன் அந்த புளி கரைசலையும் ஊற்றியாச்சு. புளி கரைசல், டொமேட்டோ பியூரி அதையும் ஊற்றிக்கலாம். புளி கரைசல் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் டைம் கொடுத்து கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். இந்த தக்காளியோட பச்சை வாசனையும் போகணும். இப்போ ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கலாம். நல்லா பாருங்கள், நல்லா பிளெண்ட் ஆகி நல்லா கலரும் மாறிடுச்சு கிரேவியோட கலரு. இப்போ நாங்கள் அரைச்சி வச்சுருக்கிற டொமேட்டோ பேஸ்ட் அதையும் ஊற்றிக்கலாம். எங்களுக்கு இந்த அளவுக்கு கிரேவி இருந்தால் தாங்க சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இது வந்து சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுட சாதத்தில் போட்டு நீங்கள் நெய் ஊற்றி பிசைஞ்சி குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து பாருங்கள். மறுபடியும் இதையே செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வெண்டைக்காய் குழம்பு. இது மிக்சி கழுவி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். அந்த பச்சை வாசனை, தேங்காயோட பச்சை வாசனை போகிறதுக்காக வேண்டி மட்டும்தான். ரொம்ப நேரம் தேங்காயை ஊற்றினப்புறம் கொதிக்க வைக்கக்கூடாது. கொஞ்சம் நேரம் கொதித்தாலே இந்த பச்சை வாசனையும் போயிடும். ஒரு நிமிஷத்துக்குள்ளார நாங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காயோட பச்சை வாசனையும் போயிடும். இப்போ பாருங்கள், உப்பு சரியாக இருக்கான்னா செக் பண்ணிக்கலாம் ஃபைனல் ஸ்டேஜில். எனக்கு கொஞ்சம் உப்பு குறைவாக இருக்கிறதுனால நான் மறுபடியும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு நான் ஆட் பண்ணிக்கிறேன். கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை, கடைசி ஃபைனல் ஸ்டேஜில் ஃப்ரெஷ் கறி கறி லீவ்ஸ், கொத்தமல்லி தழை ரெண்டையுமே கலந்து நல்லா கையாலேயே பிச்சு போட்டுடுங்க. அது நல்ல ஒரு அரோமா கொடுக்கும் இந்த கிரேவிக்கு. அவ்வளோதாங்க. இப்போ நான் கொஞ்சமாக வெல்லம் அது போட்டால் அந்த டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நாங்கள் புளி ஊற்றி செஞ்சுருக்கிறதுனால அரை டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் போட்டிருக்கேன், அவ்வளோதான். போட்டு நல்லா கிளறி விட்டு இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இது மாதிரி.